வணக்கம் சார். எல்லாருமே அவங்களோட பிறந்த நாளுக்கு இனிப்பை பரிசாக கொடுப்பாங்க. நான் வந்து நீங்கள் கவிஞர் அப்படிங்கிறதுனால இனிப்பான வரிகளை உங்களுக்கு கொடுத்துட்டு வாழ்த்துக்களை வாங்கிக்கலாம்னு வந்திருக்கேன். Manushyaputhiran சார், மகளிர்களுக்கு பிடித்த கவிஞர் வரிசையில் முதலிடத்தில் உங்கள் பேர் சொல்லும்போது உள்ளுக்குள் நினைப்பேன், என்ன மனுஷன். Tamil பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்வில் நடுவரில் ஒருவராய் அமர்ந்து பேச்சாலே கொடுப்பீர்கள் விருந்து. அப்போது எனக்குள் தோன்றும், என்ன மனுஷன். மரபு கவிதைக்கு கம்பன், புது கவிதைக்கு பாரதி, நவீன கவிதைக்கு யார் என்றதும் சட்டென மனதிற்குள் Manushyaputhiran என்ற விடை கிடைக்கும் போது மனதிற்குள் தோன்றும், என்ன மனுஷன். இளைஞர்களிடத்தில் காதல் என்றாலும் காதல் தோல்வி என்றாலும் இவரது கவிதைகள் அங்கே பாய் போட்டு தங்கிவிடும். அப்போதெல்லாம் நினைவில் வரும், என்ன மனுஷன். ஆகஸ்ட் பதினைந்திற்கும் மார்ச் பதினைந்திற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளில் ஆங்கிலேயரிடமிருந்து தப்பித்து மார்ச் பதினைந்து அன்று பிறந்தவரது இவர் கவிதைகளிடம் விடுதலை பெறாமல் சிக்கிக் கொண்டோம்.
அவங்க ஃபோன் வச்சுட்டு போயிட்டாங்க.
நான் புதுக்கோட்டை பக்கத்தில் திருச்சி, நீங்கள் திருச்சி பக்கத்தில் துவரங்குறிச்சி. இவர் ட்ரெண்டான கவிஞர் மட்டுமல்ல, இளைஞர்களுக்கும் மழலைகளுக்கும் மகளிர்களுக்கும் ஃப்ரெண்டான கவிஞர். புத்தகத்தில் கவிதை அச்சடிக்கும் பழைய கவிஞர் அல்ல, புத்தகத்தில் கவிதை அச்சடிக்கும் பழைய கவிஞர் அல்ல, ஊடகத்திலும் கவியால் நச்சரிக்கும் பலமிக்க கவிஞர் இவர். தூங்கி எழுந்ததும் தூங்க செல்வதும் இவர் கவிதையோடுதான். நன்றி.